ஐநூறு அசில் கிராஸ் குஞ்சு வளர்த்தோன்னு சொல்லிட்டு அது பார்த்திங்கன்னா இந்த மழை தண்ணி எல்லாமே இந்த டேங்க் வந்துடுங்க. இந்த டேங்கில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து மழை தண்ணி வந்துடும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா தண்ணி காய வச்சு இந்த டேங்கில் விட்டுக்குவோங்க. அப்புறமா இதில் வந்ததுக்கப்புறமா நம்ம மேல் டேங்கில் ஏற்றி விட்டுக்குவோம். அது வந்து தண்ணி காய வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தண்ணி வந்து காய வைக்கிற அடுப்புங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து பழைய ஆயில் இதில் ஊற்றிட்டோம்னாக்கா இந்த வழியே உள்ளே போய் நம்மளுக்கு நல்ல தீ எரியுங்க. இது வந்து இப்போ சும்மா இருக்குங்க. அடுத்த குஞ்சு வந்து அதிகமாக வரும்போது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக இதை வச்சுருக்கிறேங்க. இது வந்து நல்லா சூடு எரியிற மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய அடுப்பு செஞ்சு செஞ்சு நம்ம டெவலப் பண்ணி கொண்டு வந்து இந்த அடுப்பை வந்து நம்ம நல்லா எரியிற மாதிரி கொண்டு வந்திருக்கிறோங்க. இந்த பேரலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுப்பு வந்து எரியுங்க. இதில் வந்து விறகு போட்டு வச்சுக்கலாங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விறகு காய் போட்டுக்கிறோங்க. விறகு போட்டுக்கலாம், இல்லைனாக்கா தேங்காய் தொட்டி உள்ளே போட்டு மூடி வச்சு இதில் வந்து சந்தில் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஈரமண் வச்சு அடைச்சிட்டோம்னாக்கா தீயை வந்து எரிச்சோம்னாக்கா இந்த உள்ளே இருக்கிற பைப் வழியாக ஜுவாலை வருங்க. இது பார்த்திங்கன்னா வந்து கறி மாய்க்கு நம்மளுக்கு உள்ளே போட்டு வச்சோம்னா விறகு வந்து கறி ஆகிக்குங்க, தீ வந்து நம்மளுக்கு எரிஞ்சுக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து சூடாகி வரும்போது இதுக்கு வந்து புகை வராதுங்க. புகை இல்லாமல் ஏறி அப்புறம் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு டைம் வந்து ரொம்ப சேவ் ஆகுங்க. பற்ற வச்சு விட்டோம்னா அது பாட்டுக்கு வந்து இதில் வந்து சோலையில் வந்து இது தண்ணி காஞ்சிக்கு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பெரிய பேரல் வச்சுருக்கிறோம். இது வந்து ஒரு இரநூத்தம்பது லிட்டர் பிடிக்கிற பேரலுங்க. நம்ம வந்து அப்பப்போ தேவைங்கிற போது நம்ம தண்ணி காய வச்சுக்கிறோம். உள்ளே வந்து தண்ணி விட்டோம்னாக்கா சூடாகிக்குங்க. அப்புறம் ஓசை போட்டு உறிஞ்சி நம்ம இந்த தொட்டியில் வந்து விட்டுக்கிறோங்க. ஓசை மேலே இருக்கிறனால ஓசை போட்டு உறிஞ்சி விட்டோம்னா அதில் தொட்டியில் ஏற்றிக்கிறோங்க. அப்புறம் அப்போ குறை குறை ரெண்டு நாளைக்கு ஒருக்க நம்ம டேங்க் கோழி பண்ணை டேங்க்கு ஏற்றிக்கிறோங்க. இது வந்து இந்த மாதிரி அடுப்பு வந்து செட் பண்ணியிருக்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா புகை வராதுங்க, நல்லா எரி, காற்று மாசுபடாது, புகை இல்லாமல் எரியுங்க. ம கறி சுடுறவங்களாம் பார்த்திங்கன்னா கிழக்க வந்து நிறைய வந்து தெக்க நம்ம என்ன பண்ணுறாங்கனாக்கா கறி சுடும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கால் விட்டுறாங்க. மேலே வந்து கூமாச்சியும் போட்டு தான் கறி சுடுவாங்க. அதில் வந்து நிறைய கால் வந்து போட்டு விட்டுறாங்க. அதில் வந்து நிறைய விபத்துகள் நடக்குன்னு சொல்லி போட்டு இந்த மெத்தடை கண்டுபிடிச்சுங்க. இது வந்து நம்ம அந்த ஃபார்முலாவை கண்டுபிடிச்சிட்டோம். ஃபார்முலாவை கண்டுபிடிச்சா பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு பைப் இருக்குது. உள்ளே வந்து நம்ம போட்டு எல்லாம் போட்டு வச்சு மூடி வச்சு தீயை பற்ற வச்சோம்னாக்கா ஒரு அரை மணி நேரம் இந்த அடுப்பு எரிஞ்சோன்னா அதே தீ பிடிச்சிங்க. அதே எரிஞ்சு வந்து புகை இல்லாமல் ஜுவாலை மட்டும் வந்து தண்ணி காஞ்சிங்க. நம்மளுக்கு வந்து கறியும் கிடச்சிக்குது, தண்ணியும் காஞ்சிக்குது. இது வந்து நம்ம இளங்குஞ்சில் வந்து குஞ்சுகளை சூடு கொடுக்குறதுக்கு இந்த கறியை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறோங்க. சார்கோல் வந்து பயன்படுத்திக்கிறோம். சார்கோல் மேக்கிங் வந்து இது வந்து ஒரு ரொம்ப சிறந்த தொழில்நுட்பமாக இருக்குது. கண்டுபிடிச்சுங்க. இது வந்து எப்படி ஈஸியான மெத்தடில் கறியை புகை இல்லாமல் நம்ம எரிக்கிறது அப்படின்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி ஒன்றா பண்ணி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பு ஒன்றா நிறைய ஃபெயிலியர் ஆச்சுங்க. அதை வந்து மாற்றி மாற்றி கொண்டு வந்து கொண்டு வந்து செஞ்சு செஞ்சு இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா உள்ள ஒரு பைப் நிறுத்த வச்சுக்கிறேங்க. உள்ளே கேஸ் போகிறக்கு ஒரு பைப் வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி பைப் வச்சு இது ஒரு தொழில்நுட்பங்க. இந்த தொழில்நுட்பத்தை வந்து கரெக்டாக பயன்படுத்தணும்னா உள்ளே ட்ரம்முக்குள்ளே வந்து கறி, மரத்தூள் எது வேணாலும் போட்டுக்கலாங்க. தேங்காய் தொட்டி இந்த மாதிரி மரத்துண்டுகளை உள்ளே போட்டு அடுக்கி இந்த மாதிரி பண்ணிட்டோம்னாக்கா ஈஸியாக வந்து நம்மளுக்கு சார்கோல் மேக்கிங் பண்ணிக்கலாங்க. இது வந்து ரொம்ப சிம்பிள் மெத்தேடு. இது அந்த ஃபார்முலாவை கண்டுபிடிக்கணுங்க. அதை பற்றி கண்டுபிடிச்சிருக்கிறோம். இது அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இதுக்கெல்லாம் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது சார்கோல் வைக்கும்போது இது வந்து லீக்கேஜ்லாம் மண் வச்சு அடைக்கணும், அது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாக்ஸ் வடிவமைக்கிறேங்க. அந்த